உரம் மூட்டையில் வரக்கூடிய எண்களை வச்சு உரம் வாங்குற செலவை நம்மளாட்டி கம்மி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாட்டி கம்மி பண்ண முடியும். ஏன்னா இப்போ பல உரங்கள் வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்க்கும்போது சில விவசாயிகள் வந்து இந்த ஒரே உரத்தை வாங்கி தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த உரத்தோட அளவு வந்து டிமாண்ட் ஆகுது. ஏன்னா பல விவசாயிகள் ஒரே உரத்தை தொடர்ந்து வாங்கி பயன்படுத்தும் போது அந்த உரத்தோட டிமாண்ட் அதிகமாகிறதுனால அவங்க விலை ரொம்ப கூட்டிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் சில உரங்கள் வந்து கலப்பு உரங்கள்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அதோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிதான் கிடையாது. கலப்பு உரத்தோட விலை ரொம்ப அதிகமாக தான் வருது. நம்ம தனித்தனி உரத்தை வாங்கி நம்ம கலந்து பயன்படுத்தும் போது அதோட விலை வந்து ரொம்ப கம்மியாகுது. இது நான் சொல்லுங்க, சில ஃபார்மர் அது இல்லாமல் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போதும் அதே மாதிரி தான் தோணுது. ஏன்னா விலையின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம கலப்பு உரத்தை வாங்கி பயன்படுத்துறதை காட்டிலும் தனி உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது அந்த விலை வந்து ஒரு பாதியே கம்மியாகிட்டு இருக்கு. இப்படி இருக்க பட்சத்தில் உரமூட்டையில் வரக்கூடிய எண்களை வச்சு நம்ம உர செலவை நம்ம எப்படிலாம் கம்மி பண்ணலாம், அதை பற்றி நம்ம LKG vivasayi YouTube சேனலில் நான் ஒரு முழு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்.